ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். ஆண்டவரின் பேரன்பைப் பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மையுள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது பேரன்பு என்றென்றும் நிலைத்துள்ளது என்று அறிவிப்பேன். உமது உண்மை வானைப்போல் உறுதியானது. உமது உண்மை வானைப்போல் உறுதியானது. ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். என் ஊழியன் தாவீதைக் கண்டுபிடித்தேன். என் திருத்தைலத்தால் அவனுக்கு திருப்பொழிவு செய்தேன். என் கை எப்பொழுதும் அவனோடு இருக்கும். என் புயம் உண்மையாகவே அவனை வலிமைப்படுத்தும். என் வாக்கு பிறழாமையும் பேரன்பும் அவனோடு இருக்கும். என் பெயரால் அவனது வலிமை உயர்த்தப்படும். நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் என்னை அழைப்பான்.
ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருப்பாடல்களை பார்க்கிற பொழுது ஒவ்வொரு திருப்பாடலுக்கும் என்று ஒரு தொனி இருக்கிறது. அதிலும் சிறப்பாக ஒரு கோர்வையாக இந்த திருப்பாடல்களானது அமைந்திருக்கிறது. ஒரு பாடலும் மற்ற பாடலோடு ஒரு தொடர்புடையதை போன்று ஒரு கோர்வையாக அப்படியே வந்து கொண்டிருக்கும். அந்த கோர்வையிலே பார்க்கிற பொழுது இன்றைய திருப்பாடலானது முற்றிலும் ஒரு மாறுபட்ட திருப்பாடலாக இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் மாறுபட்ட திருப்பாடல் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இந்த எண்பத்தி எட்டாவது திருப்பாடலுக்கும் இந்த எண்பத்தி ஒன்பதாவது திருப்பாடலுக்கும் அந்த ஒரு தொடர்பு இல்லாத இது ஒரு தனித்துவமான ஒரு திருப்பாடல் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் இதற்கு அப்படி ஒரு தனித்துவம் என்று சொல்லும் பொழுது பெரிய ஆன்மாக்களினுடைய திருப்பாடல் என்று இதை சொல்லலாம். ஏன் அப்படி பார்க்கிற பொழுது கடவுள் மீது கொண்டிருக்கிற ஒரு பற்றை வெளிப்படுத்துகிற ஒரு திருப்பாடல். ஆம், இந்த திருப்பாடலுக்கு முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால், புனித தெரேசம்மாள் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஒரு முக்கியமான குறிக்கோளாக இந்த திருப்பாடலினுடைய முதலாவது இறை வார்த்தை அவர் கொண்டிருக்கிறார். அதுதான் மிக முக்கியமானது. அப்படி பார்க்கிற பொழுது மிக பெரிய ஆன்மாக்களுடைய கடவுள் மீது கொண்டிருக்கிற பற்றை வெளிப்படுத்துகிறது. உங்களிடம் யாராவது உங்களுக்கு கடவுள் மீது எவ்வளவு பற்றிருக்கிறது என்று கேட்டால் நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த திருப்பாடலுடைய முதல் வார்த்தைகள் அல்லது இந்த திருப்பாடலை கொஞ்சம் ஞாபகம் வைத்து சொன்னால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். அதை விட மேலாக வேறு யாரும் சொல்ல முடியாது என்று கூட சொல்லுகிற அளவிற்கு இந்த திருப்பாடல் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது துதிப்பாடல் என்று இந்த திருப்பாடலை சொல்லலாம். ஏன் துதிப்பாடல் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இது வழிபாட்டிலே பயன்படுத்தக்கூடிய ஒரு பாடலாக இருக்கிறது. நாம் சொந்தமாக பாடல் எழுதவில்லை என்று சொன்னாலும் இதை ஒரு துதியாக, ஆராதனையாக இறை வார்த்தைகளை கொண்டு நம் ஆண்டவரை துதிக்கிறோம் என்று சொல்லப்படுகிறது. இந்த துதி என்று சொல்கிற பொழுது அது ஒரு சுதந்திரம். என்ன சுதந்திரம்? கடவுளை நாம் போற்றி புகழ்வது, துதிப்பது, பாடுவது ஒரு சுதந்திரமாக இருக்கிறது. அதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலானது இந்த திருப்பாடல் புத்தகத்தினுடைய மூன்றாவது புத்தகத்தினுடைய ஒரு முடிவுரையாக இருக்கிறது. முடிவுரை என்று சொல்லுவதை விட சரியான இடத்திலே இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். என்று சொன்னால் மூன்றாவது புத்தகத்திற்கு முடிந்து போவதற்காக இது எழுதப்படவில்லை.
மாறாக ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் இது துவக்கமாக அல்லது முக்கியத்துவமாக இருக்கும் என்பதற்காக அந்த இடத்திலே சரியாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கிறது என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலில் மேலும் ஒரு முக்கியத்துவம் என்று சொன்னால் உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை என்கிற வார்த்தையை நாம் சரியாக பிரித்து புரிந்து கொள்ள வேண்டும். உடன் பிளஸ் படிக்கை. நாம் எப்பொழுதும் அன்பிலே இணைந்திருக்க வேண்டும் அல்லது அன்பின் அற்புதம் என்பதுதான் இந்த உடன்படிக்கையினுடைய முக்கியத்துவம். எந்த அளவிற்கு கடவுளுடைய அன்பு நமக்கு இருக்கிறது, நாம் எந்த அளவிற்கு கடவுளை பிரதி அன்பு செலுத்துகிறோம், அதுதான். நாம் பிரயாசைப்பட்டு கடவுளை ஆராதிக்கிறோம், வழிபடுகிறோம், துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் எந்த அளவிற்கு அன்போடு செய்கிறோம் என்பது நமக்கும் கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். கடவுள் நூறு சதவீதம் நம்மை அன்பு செய்கிறார். நாம் எத்தனை சதவீதம் என்பதை நாம் தான் தீர்மானிக்கிறோம். கடவுள் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. எவ்வளவு ஞானம் மிக்க மனிதராக இருந்தாலும் கடவுள் மீது கொண்டிருக்கிற அன்புதான் அவரை உயர்த்துகிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. ஒன்று அரசர்கள் புத்தகம் நான்காவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது இறைவார்த்தை சரியாக இதை சுட்டி காட்டுகிறது. எஸ்ராகியனாகிய ஏத்தானை என்று சொல்லி அந்த வார்த்தை, இந்த பெயர் அப்படி இடம்பெறுகிறது. மிக மிகவும் ஞானம் மிக்கவராக, படித்தவராக அவர் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது நாம் எந்த அளவிற்கு ஞானம் மிக்கவராக இருந்தாலும் எந்த அளவுக்கு ஆண்டவரை அன்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் உயர்த்தப்படுவோம். எந்த அளவுக்கு நாம் ஆண்டவரை அன்பு செய்கிறோமோ அந்த அளவிற்கு நம்முடைய பெயர் இந்த உலகிலே நிலைத்திருக்கும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவரில் கொண்டிருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிடுகிறோம். முற்றிலுமாக முடிவுரையாக இல்லாமல் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். அதுதான் நம்பிக்கை அறிக்கை தான் முதலாவதாக இருக்கிறது என்பதை இது சுட்டி காட்டுகிறது. ஆண்டவருடைய செயல்பாட்டில் கொண்டிருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிடுவோம் அல்லது ஆண்டவருடைய செயல்பாடுகளை நாம் அறிக்கையிட வேண்டும். ஆண்டவர் எனக்கு எதை செய்தாரோ அதை நான் அறிக்கையிட வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவருடைய உடன்படிக்கையை அறிக்கையிட வேண்டும். நாம் ஆண்டவரோடு உடன்படிக்கை செய்து கொள்ளவில்லை, மாறாக அவர் நம்மோடு உடன்படிக்கை செய்து கொண்டார் என்று சொன்னால் நாம் செய்து செய்து கொள்கிற உடன்படிக்கையை நாம் எப்பொழுது வேணாலும் எங்கு வேணாலும் முறித்து கொள்ளலாம் அல்லது அதற்கு மேலாக ஒரு படி எடுத்து வைக்காமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் அப்படியல்ல. ஆண்டவர் அவருடைய உடன்படிக்கை ஒவ்வொரு படியாக நம்மை நோக்கி வந்து கொண்டு வந்து அனைத்தையும் சரிவர சரியாக செய்து முடிக்கிறவராக இருக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது இந்த காரியங்களெல்லாம் நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால் இளைஞர்களுக்கு, பிள்ளைகளுக்கு, நம் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அறிக்கையிட வேண்டும். நான் இளைஞனாக இருக்கிற பொழுது நான் அறிக்கையிட வேண்டும். நான் கொஞ்சம் வளர்ந்த பிறகு என்னுடைய பிள்ளைகளுக்கு அறிக்கையிட வேண்டும். நான் இன்னும் வயது முதிர்ந்த பிறகு என்னுடைய பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு அறிக்கையிட வேண்டும். இரண்டாம் மூன்றாம் தலைமுறை வரைக்கும் நான் கொண்டிருக்கிற நம்பிக்கையை அறிக்கையிடுகிற ஒரு மனிதனாக நான் வாழ வேண்டும். நான் கொண்டிருக்கிற நம்பிக்கையை எப்பொழுது அறிக்கையிடாமல், நான் கொண்டிருக்கிற நம்பிக்கை எப்பொழுது கற்றுக் கொடுக்காமல் வாழ்கிறேனோ அந்த இடத்திலே இறை அன்பானது முறிக்கப்படுகிறது, அந்த தொடர்ச்சியானது, அந்த சங்கிலியானது உடைக்கப்படுகிறது என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். என்று சொன்னால், எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள், நான் கற்றுக் கொடுக்கிறேன். அப்படி கற்றுக் கொடுத்து கொண்டே வந்தால் மட்டும்தான் இறை பிரசன்னம், அந்த இறை நம்பிக்கை வளர்ந்து கொண்டு செல்லும். அந்த இறை பிரசன்னத்தை நாம் தலைமுறை தோறும் கற்றுக் கொடுத்து கொண்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த உடன்படிக்கை என்பது அன்பின் அற்புதமாக இருக்கிறது. இந்த அன்பின் அற்புதம் நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வீடுகளிலே நிலைத்திருக்கிற ஆற்றலை கேட்போம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் கொண்டிருக்கிற நம்பிக்கை அறிக்கையிடுகிற ஆற்றலை எங்களுக்கு கொடுப்பீராக. இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.